இந்தியா கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள நாங்கள் இந்திய கூட்டணியில் அங்கமாக திகழ்கின்ற திரு கமலஹாசனை சந்தித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்று வருவதற்காக அமைச்சர் திரு PK Sekar Babu அவர்கள், மாவட்ட செயலர் சிற்றரசு அவர்கள், மேயர் பிரியா ராஜன் அவர்கள், வடசென்னை வேட்பாளர் திரு கலாநிதி வீரசாமி அவர்கள் வந்து அவர் வாழ்த்துக்களை பெற்று, மேலும் அவர் விரைவில் 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். திமுக கூட்டணியை ஆதரித்து அவர் வாக்குகளை சேகரிக்கிறார். அவருக்கு நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். மேலும் குறிப்பாக ஏப்ரல் 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் சென்னைக்கு வருகிறார். அவர் வரும்போது மத்திய சென்னைக்கு அதிகமாக வர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் வைத்து, மேலும் அவர் பணியினால் இந்த வெற்றி சிறக்க வேண்டும், இந்திய கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், மோடி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இல்லை அவரும் நிலையாக இருக்கார். நாங்களும் அவர்களுக்கு சேர்ந்து வாழ்த்துக்களை பெற்று வந்திருக்கிறோம்.
அதிமுக சார்பாக எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படிங்கிறாங்க. அதே பிஜேபி சொல்றாங்க எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. நீங்க யாருடைய போட்டியா நினைக்கிறீங்க?
காய்ச்ச மரத்தில் தான் எப்பொழுதுமே கல்லடிப்படும் என்பார்கள். அப்படி என்றால் திமுக தான் இன்றைக்கு முதல் நிலையிலே இருப்பது அவர்களுடைய போட்டியிலேயே தெரிகிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை எங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிரிகளே தென்படவில்லை. ஆகவே நாங்கள் அவர்கள் யாரையுமே போட்டியாக எடுத்துக்கொள்ளவில்லை.
சார், திமுகவினர் வந்து வாக்கு சேகரிக்க மட்டும்தான் வராங்கன்ற மாதிரி எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு வந்து தொடர் சொல்றது.
நீங்க
வேண்டுமென்றால் நீங்கள் தனியாக வாருங்கள் சத்தியம் தொலைக்காட்சி. இந்த கடந்த 5 ஆண்டுகளில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு எந்த அளவு பயணித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு ஆல்பமாகவும் ஒரு வீடியோவாகவும் கூட உங்களுக்கு காட்ட தயாராக இருக்கின்றோம். கொரோனா ஏற்பட்ட போதும் சரி, பெருமழை வெள்ளத்தின் போதும் சரி, களத்திலே நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் பிரதிநிதிகள் என்பதை யாரும் மாற்று கருத்து கூற முடியாது. சொல்லுங்கண்ணா.
வருகின்ற 27 தேதி அது மனு தாக்கல் செய்கிறேன். அன்று மாலையே ஆரம்பிச்சாச்சு.
பிரச்சாரம் ஆரம்பிச்சார்.
அந்த மாலையை தெரு பிரச்சாரம் மாலையா இருக்கும்.
கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடத்தை பற்றி நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். அது வந்து அமைச்சகத்தில் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரயில்வே நிலம் அவர்கள் கொடுக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து இப்போ சென்ற வருடம் அவர்கள் வந்து இந்த நில பயன்பாட்டிற்கான ஒரு புதிய விதியை செய்திருக்கிறார்கள். அதில் இருக்கும் சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்றால் இன்னும் சில மாதங்களாகும் என்று கூறியிருக்கிறார்கள். அது இந்த தேர்தல் முடிந்தவுடன் கண்டிப்பாக அங்கே கேந்திரிய வித்யாலயா பள்ளி வந்துவிடும். எங்களுடைய கொடுக்க போகும் பல வாக்குறுதிகளில் எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து அவர்கள் கொடுக்கும் வாக்குறுதிகளில் இது முக்கியமான ஒன்றாக இருக்கும்.
நீ மிரட்டுற.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.